Hi friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் ஐந்தாவது இயல்ல மூன்றாவது பகுதியாக நம்ம சிறுபஞ்ச மூலம் அப்படின்ற ஒரு செய்யுள் பகுதியை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? மனித வாழ்வை செழுமையாக்குபவை அறப்பண்புகளே. காலந்தோறும் தமிழில் அறக்கருத்துக்களை கூறும் இலக்கியங்கள் தோன்றி வருகின்றன. அவற்றில் ஒன்றுதான் சிறுபஞ்ச மூலம் எனும் நூல். ஓகேவா? வயதுக்கும் அறிவுக்கும் சில நேரங்களில் தொடர்பு இருப்பதில்லை. சாதனைக்கு வயது ஒரு தடையில்லை. ஓகேவா? ஸோ மனுஷ வாழ்க்கையை செம்மைப்படுத்துவது, செழுமையாக்குவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அறம் சார்ந்த கருத்துக்கள் தான். நம்ம இதை பண்ணால் வந்து நன்மை அடையலாம். ஒருத்தர் செய்யக்கூடிய உதவி சார்ந்த விஷயங்கள் தான் மக்களை இன்னும் மக்களாக வச்சிருக்கக்கூடிய விஷயமா நம்ம கருதுகிறோம். இது காலத்திற்கு ஏற்ற மாதிரி அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் என்னென்னா தொன்று தொட்டி அறம் சார்ந்த நூல்களும் அறம் சார்ந்த கருத்துக்களும் ஒவ்வொரு நூல்களும் பாடல்கள் வாயிலாக அறிஞர்கள் தந்துட்டு வராங்க. சரியா? அதில் வந்து இந்த பாடப்பகுதியில் இந்த சிறுபஞ்ச மூலம் அப்படின்னு நூலில் இந்த பாடல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சொல்லக்கூடிய கருத்து வந்து வயதுக்கும் அறிவுக்கும் சம்மந்தமே இல்லை. ஓகேவா? 20 வயசு ஆனால் தான் நமக்கு வந்து அறிவு வரும், 40 வயசு ஆனால் தான் நமக்கு வந்து பக்குவம் வரும் அப்படின்றதுலாம் கிடையாது. அறிவுக்கும் வயதுக்கும் சம்மந்தமே இல்லைன்றத சொல்கிறாங்க. அதோடு வந்து சாதனைக்கு வயது ஒரு தடை இல்லை, எந்த வயசுலையுமே சாதிக்கலாம். ஓகே, 5 வயசுல நம்ம ஒரு சாதனை பண்ணலாம், 50 வயசுல ஒரு சாதனை பண்ணலாம். அப்போ சாதனைக்கும் வயதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ எல்லாத்துக்குமே முழு முதல் காரணம் வந்து முயற்சியும் நமக்கு அது மேலே இருக்கக்கூடிய நாட்டம் தான் காரணம். எந்த ஒரு பொருள் மேலேயும் எந்த ஒரு செயல் மேலேயும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து வெற்றி அடைகிற வரைக்கும் நம்ம வந்து விட மாட்டோன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதில் வந்து அந்த வயதுக்கும் அறிவுக்கும் ஏற்படக்கூடிய அந்த வேறுபாடுகளை பற்றியும் அதனால் அறியப்பெறக்கூடிய விஷயங்களை பற்றியும் அதே மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து எந்த வயதிலுமே வரலான்றதை பற்றியும் தான் இந்த பாடலை நமக்கு வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு நூல் வெளியை பார்த்துடலாம். தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. ஓகே, சங்க இலக்கியங்கள்னால் 18 மேற்கணக்கு நூல்களை தொடர்ந்து தொடங்கப்பட்டதான் வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள். ஓகேவா? ஸோ 18 கீழ்கணக்கு நூல்கள் வந்து அந்த மேற்கணக்கு நூல்களுக்கு அப்புறம் தோன்றியது. அந்த 18 கீழ்கணக்கு நூல்களில் 11 நீதி நூல்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் சிறுபஞ்ச மூலம். அவை 18 கீழ்கணக்கு என தொகுக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் ஒன்று தான் சிறுபஞ்ச மூலம். இந்த சிறுபஞ்ச மூலம்னா 5 சிறிய வேர்கள் என்பது இதன் பொருள். சிறுபஞ்ச மூலம் என்னது? 5 சிறிய வேர்கள். அந்த 5 சிறிய வேர்கள் என்னன்றதை கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கங்க, கண்டிப்பாக கேட்கலாம். அதாவது சிறுபஞ்ச மூலத்தில் இடம்பெறக்கூடிய 5 சிறிய வேர்களில் கீழ்கண்ட எது ஒன்று இடம்பெறாதுன்னு கொடுத்துட்டு 3 வேர்கள் கொடுத்துட்டு வேற என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டான வேர்களை கொடுத்து நான் கேள்வி கேட்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன வேர்கள் பாருங்கள். சிறு கண்டங்கத்திரி வேர், சிறு வழுதுணை வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், நெருஞ்சி வேர். இன்னொரு சொல்கிறேன், கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 வேர்கள் தான் இருக்கும்.
இவ்வேர்களால் ஆன மருந்து உடலின் நோயை போக்குகின்றன. அதேபோல் சிறுபஞ்ச மூலப்பாடலில் உள்ள ஐந்தைந்து கருத்துக்கள் மக்களின் அறியாமையை போக்கி நல்வழிப்படுத்துவனாய் அமைந்துள்ளன. ஓகேவா? ஸோ இந்த 5 வேர்கள் அடங்கிய ஒரு மருந்தை வந்து நம்ம உட்கொண்டால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள்லாம் போயிடும். அதே மாதிரி இந்த சிறுபஞ்ச மூலத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பாடலும் ஐந்தைந்து கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. இந்த கருத்துக்களை நம்ம உள்வாங்கும் போது மனிதனோட அறியாமை நீங்கி அறவாழ்வு நோக்கி செல்வதற்கு உண்டான வழிமுறைகள், மக்களை வந்து நல்வழிப்படுத்துவதற்கு உண்டான அறக்கருத்துக்கள்லாம் இதில் இருக்குது. சரிங்களா? அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பாடலை பார்க்கும்போது நம்ம மனிதனோட நல்வாழ்வு முறைகள், நெறிவாழ்வு வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷன் எப்படிலாம் வாழ்ந்தால் நல்லா இருக்கலான்றதை பற்றின விஷயங்கள் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாடலும் ஐந்து ஐந்து கருத்துக்களாக கொடுத்துருக்குன்றத சொல்கிறாங்க. இப்பாடல்கள் நன்மை தருவன, தீமை தருவன, நகைப்புக்கு உரியன எனும் வகையில் வாழ்வியல் உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன. ஸோ வாழ்வியல் உண்மைகளை வந்து 3 ஆங்கிள் எடுத்து காட்டுறாங்கன்னா, ஒரு வாழ்க்கைக்கு நன்மை தருவது எது, தீமை தருவது எது, ஒரு வாழ்க்கைக்கு நகைச்சுவையான விஷயங்கள் எதுன்றத 3 ஆங்கிள் இது சொல்லுது. ஓகேவா? அடுத்து இப்போது பாடல் ஆசிரியரை பற்றி பார்க்கணும் அப்படின்னா, சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். சிறுபஞ்ச மூல ஆசிரியர் என்னது? சரி, சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் வந்து காரியாசான். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். யாரு? மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரோட மாணாக்கர் தான் யாருன்னா காரியாசான். காரி என்பது இவருடைய இயற்பெயர். ஆசன் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர். இது காரியாசனத்தில் காரி அப்படின்னு தான் அவருடைய இயற்பெயராம். அந்த ஆசன் அப்படின்றது என்னது? அவர் தொழிலின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட பெயர் தான் அந்த ஆசன். அப்போ காரி குடல் ஆசன், காரியாசன் என்று வந்துச்சு. மாக்காரியாசன் எனும் பாயிரச் செய்யுள் இவரை சிறப்பிக்கிறது. காரியாசான் வந்து என்ன நினைக்கிறாங்க? மா காரியாசான் சொல்லிட்டு ஒரு பாயிரச் செய்யுள் வந்து இவர் அழைக்கிறாங்க. ஓகே, அப்போ சிறுபஞ்சமூலத்து ஆசிரியர் வந்து காரியாசான். இவருடைய ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர். மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரோட மாணாக்கர் தான் யார்? காரியாசான். காரி என்பது இயற்பெயர், ஆசன் என்பது தொழில்நுட்பில் அமைந்த பெயர். ஓகேவா? மா காரியாசான் சொல்லிட்டு இவரை பாயிர செய்யுள் வந்து பார்த்தது. இதான் வந்து அவரை பற்றி சொல்லக்கூடிய விஷயங்கள். ஓகேவா? இப்போ நம்ம வந்து சொல்லும் பொருள்னு பார்க்கும்போது மூவாது அப்படின்னா முதுமை அடையாமல். மூவாதுன்னா மூப்புனா என்னது? முதுமை அடைவது. மூவாதுனா மூப்பு அடையாது, அதாவது முதுமை அடையாத குறிப்பிடப்படுகிறது, அது இளம் வயது சொல்கிறது. அடுத்தது நாருவனா முளைப்ப. நாருவனா முளைக்கிறது. இப்போ செடி முளைக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி சொல்கிறது. அடுத்தது தாவானா கெடாதிருத்தல். தாவானானது கெடாதிருத்தல், ஒரு பொருள் கெட்டு போகாமல் தான் வந்து சொல்கிறாங்க, அதான் கெடாது இருத்தல். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம வந்து பாடலோட பொருளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் பாடல் அடிகளை பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. பூக்காமலே சில மரங்கள் காய்ப்பதுண்டு. இதை போலவே நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர் வயது இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தோரோடு வைத்து எண்ணத்தக்கவரே ஆவார். ஓகேவா?
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சில மரங்கள்லாம் பூ பூக்காமல் டைரெக்டாக வந்து காய் காய்ச்சிரும். ஓகேவா? அந்த மாதிரியான மரங்களும் இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு சில அறிஞர்கள் நன்மை தீமைகள் அதை பற்றி அறிகின்றதுக்கு வயசு ஒரு முக்கியம் இல்லை. இளைய வயதிலே, அதாவது வயது இளையவராக இருந்தாலும் அவர் மூத்தவரோடு வைத்து எண்ணத்தக்கவரே. ஏன்? அவருடைய அனுபவங்களாக இருக்கட்டும், அவருடைய ஆய்வு தன்மையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு மூத்தவருக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது எல்லாத்தையுமே வச்சுருப்பார். அப்போ இதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு எப்படி பூக்காமல் காய்க்கக்கூடிய மரங்கள் இருக்குது, அதே மாதிரி வயதாகாமல் இளம் வயதிலேயே அறிவு பெற்ற நபர்களும் இருக்காங்க. அப்பேற்பட்ட அறிவார்களும், அதாவது அவங்க யார், நன்மை தீமைகளை நன்குணர்ந்தவர் இளையவராக இருந்தாலும் அவங்க அந்த நன்மை தன்மையாக தெரிஞ்சிருக்காங்களே, எது நல்லது எது கெட்டது, அந்த நல்லது கெட்டது தெரிஞ்சுன்னா பெரியவங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்போ அந்த நல்லது கெட்டதை இளம் வயதே ஒருத்தர் தெரிஞ்சிருந்தாலும் அவர் என்ன பண்ணுவாங்க, அந்த மூத்தவரோடு தான் ஒப்பிட்டு வழங்குவாங்க. ஏன்? அந்த அனுபவத்தை வச்சு, அந்த அறிவை வச்சு அதான் சொல்கிறாங்க. அடுத்தது, பாத்தி அமைத்து விதை விதைக்காமலே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. அதே போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்வர். அஜித் ஒரு படத்தில் சொல்லுவார் பார்த்தீங்களா, நான் தண்ணி ஊற்றி வளர்ந்த வீட்டு மரம் இல்லை, தானாக வளர்ந்த காட்டு மரம். ஸோ அதுக்கு உண்டான பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். ஓகே, ஒருவேளை இதை வச்சு தான் அந்த டைலாக் எடுத்தாங்கன்னு தெரில, அதான் சொல்லியிருக்காங்க, பாத்தி அமைத்து விதை விதைக்காமலேயே தானே முளைத்து வளரும் விதைகளும் உள்ளன. இப்போ நம்ம ரோடெல்லாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, ரோட்டில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மரங்கள் நம்ம வச்சிருக்கலாம், ஆனால் பல மரங்கள் இது தானாக வளர்ந்த மரங்கள் தான். ஸோ அதே மாதிரி தான் பாத்தி கட்டி நம்ம வளர்க்காம தானாக வளர்ந்த ஒரு சில விதைகளும் உண்டு, அந்த விதைகள் முளைப்பதும் உண்டு. அதே போலவே மேதையோட போய் டேரெக்டாக கல்விக்கணும் அவசியம் இல்லை, கல்வி கற்காமலேயே அந்த கல்வி அறிவை நம்ம பெற முடியும். எடுத்துக்காட்டு ஏகலைவன். ஓகே, அதான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னும் போது அதே போலவே மேதையரும் பிறர் உணர்த்தாமல் எதையும் தாமே உணர்ந்து கொள்ள. ஓகே, தானே கற்றுக்கிறது அனுபவத்தின் மூலமாகவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயலை வந்து பார்ப்பதின் மூலமாகவோ என்ன பண்ணலாம், அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. இப்போ நம்ம அந்த பாடலை ஒரு வாட்டி பார்த்துருவோம். பூவாது காய்க்கும் மரம் உள, இது பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாருவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. சரிங்களா? பூவாது காய்க்கும் மரம் உளனா பூவாமல், அதாவது பூ பூக்காமல் காய்க்கக்கூடிய மரமும் உள்ளன. அதை உளனா உள்ளன. நன்று அறிவார், அதாவது நன்மை தீமை அறிவார். மூவாது மூத்தவர், மூவாதுன்னா அவங்க மூவாமல் இருந்தாலும் முதியவராக இல்லாமல் இருந்தாலும் அவங்க மூத்தவருக்கு ஒப்பாதான் கருதப்படுவாங்க. நூல் வல்லார் தாவா விதையாமை நாறு, அதாவது இந்த பரப்பு பாத்தி கட்டி பண்ணாமல் விதையாமை நாறுவ முளைத்த வித்து முளை, பாத்தி கட்டாமல் விளைவிக்கப்பட்ட பாத்தி எதுவுமே பண்ணாமல் தானாக விளைந்த விதைகளும் முளைப்பது உண்டு.
வித்துனா விதை. ஓகே, அந்த விதையும் உண்டு. நாரவனா முளைக்கக்கூடிய விதைகளும் உள்ளன உள்ளன. மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. ஸோ மேதைக்கிட்ட போயிட்டு உரையாமை, மேதை யாருன்னா அறிவுடையவங்க, அவங்க உரைக்காமல் அந்த அறிவுகளை பெற்றவர்களும் இருக்காங்க அப்படின்னு தான் அந்த பாடலை சொல்கிறாங்க. அடுத்தது இலக்கணம் குறிப்பு பார்க்கலாம். அறிவார் வல்லார். அறிவார்னா அறிவுடையவர்களை பற்றி சொல்லக்கூடியது, வல்லார்னா வலிமை உள்ளவர்களை பற்றி சொல்லக்கூடியது. அப்போது இது வந்து வினையை குறிக்காமல் வினையை செய்தவரை குறிக்கிறதுனால வினையால் அணையும் பெயர். அடுத்து விதையாமை உரையாமை, இது வந்து எதிர்மறை தொழிற்பெயர்கள். விதையாமை விதைத்தல், உரையாமைனா உரைத்தல். அப்போ வந்து இது தொழில், ஆனால் வந்து அந்த தொழிலை செய்யாமல் அதுக்கு எதிர்மறையாக சேர்த்து, அப்போ வந்து எதிர்மறை தொழில் பெயர்கள். அடுத்து தாவானா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். தாவாத அப்படின்னும் போது அந்த தான்ற எழுத்து வந்து மறையுதுன்னா அதை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து பகுபத உறுப்பழக்கம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. உரையாமை, உரை குட்டல் ஈ குட்டல் யா ஆ குட்டல் மை. இதில் உரைன்றது பகுதி, ஈன்றது சந்தி, உடம்பெடு மெயின் வரும். ஓகேவா? அடுத்து ஆனா எதிர்மறை இடைநிலை. ஓகேங்களா? ஆனா எதிர்மறை. அடுத்து மைனா தொழிற்பெயர் விகுதி. மை வந்து நான் பார்த்துருக்கோம். My, C, அல், தல் இதெல்லாம் வந்து தொழிற்பெயர் விகுதியில் வரக்கூடியது. அடுத்தது காய்க்கும்னா காய் குட்டல் இக்கு குட்டல் இக்கு குட்டல் உம். இதில் காய்னா பகுதி, இக்குனா சந்தி, இன்னொரு இக்குனா என்னது? எதிர்கால நிலை. ஏன்னா காய்க்கும் இதுக்கப்புறம் தான் காய் காய்க்கும் சொல்ல பார்த்தீங்கன்னா அப்போ எதிர்காலத்தான் குறிப்பிடுது. அப்போது அது எதிர்கால இடைநிலையை குறிக்கக்கூடியது. உம்னா பெயரெச்ச விகுதி. ஸோ இதோட வந்து இந்த பாடல் பகுதி முடிஞ்சது. கீழே வந்து ஒரு சில சாதனைக்கும் வயசுக்கும் சம்பந்தமே இல்லைன்றதுக்காக ஒரு 5 எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க. அதாவது இளம் வயதிலே யாரும் எதிர்பார்க்காத சாதனைகளை செய்த பட்டியலில் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 பேர் யாருன்றதான் பார்த்துடலாம். கண்டிப்பாக இதை பொறுத்துகளோடு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நல்லா தெளிவாக படிச்சு வச்சுங்க. 10 வயதுக்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடல் ஆற்றவும் பெற்றவர், பாடவும் ஆற்றல் பெற்றவர் வள்ளலார். ஓகே, 10 வயசு ஆகிறதுக்கு முன்னாடி சொற்பொழிவு நிகழ்த்திருக்காரு, பாடம் ஏற்றிருக்காரு. அந்த ஆற்றல் பெற்றவர் யார்? வள்ளலார். அதான் நம்ம என்ன சொல்கிறோம், அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? யார்? ராமலிங்க அடிகளார் அவர். அடுத்தது 11வது வயதிலேயே அரசவையில் கவிதை எழுதி பாரதி எனும் பட்டம் பெற்றவர் தான் பாரதியார். அதனால தான் அவருக்கு பாரதி என்ற பட்டமே எட்டயபுர சமஸ்தான புலவர்கள் வந்து வழங்கினாங்க. அது வந்து 11 வயசில் பண்ணியிருக்காரு. அடுத்து 15வது வயதிலேயே பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தமது கவிதைகளை எழுதி அனுப்பியவர் வந்து விக்டர் ஹியூகோ. 15 வயசுலேயே அமைச்சிருக்க பாருங்க. பிரெஞ்சு இலக்கிய கழகத்துக்கு தனது கவிதைகளை எழுதி அனுப்பியது யார்? Victor Hugo. அடுத்து 16வது வயதிலேயே தமது தந்தையின் போர்ப்படையில் தளபதியானவர் மாவீரன் அலெக்சாண்டர். 16 வயசுலேயே தனது தந்தையோட படைப்பிரிவில் வந்து படைத்தளபதியாகிற யார்? மாவீரர் அலெக்சாண்டர். ஏன்னா உலகையே தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு வந்து நினைச்சவர். அடுத்து 17வது வயதிலேயே பைசா நகரத்தை சாய்ந்த கோபுரத்தின் விளக்கு ஊசலாடுவதை குறித்து ஆராய்ந்தவர் தான் விஞ்ஞானி கலீலியோ கலீலி.
ஓகேவா? வந்து கலீலியோ கலீலி பைசா நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த சாய் கோபுரத்தை வச்சு அந்த மணியை வச்சு தான் என்ன பண்ணியிருப்பார்? அந்த ஊசல் குண்டு கடிகாரத்தை வந்து கண்டுபிடிச்சிருப்பார். அது யார்? கலீலியோ கலீலி. 17வது வயசு அது பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? இந்த ஐந்து வந்து இந்த சாதனைக்கும் வயதுக்கும் ஒரு சம்மந்தமே இல்லைன்றதை சொல்லத்தான் இது அமைஞ்சிருக்கு. ஸோ இதோட வந்து இந்த செய்யுள் பகுதியானது முடியுது. நம்ம அடுத்து வந்து ஒரு நூலகம் நோக்கின்னு ஒரு பாடம் வரும். நூலகம் நோக்கியா, சாரி, வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை அப்படின்ற ஒரு தலைப்பை நம்ம அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ நம்ம வந்து இயல் 5 நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.